கேட்டிருப்பாங்க போல. எவன் அதெல்லாம் கேட்க போறான், எவன் அதை நடத்துறான், ஒரு இளவும் தெரியாது. ஆனா அதுலயும் போய் உட்கார வச்சுட்டு அந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு விளம்பரம் தேடுறதுக்காண்டி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேர் எழுதிருக்காங்க.
Ranjith is actually speaking the Dalit politics through Rajinikanth. I don't know he understand or not, but <laughs> but he but he but he he put the word through his mouth. It's a very important thing. So it's happening. It's happening here.
ஏன்னா அவங்கள்ட்ட சொல்லியாச்சு, நீங்க ரஜினிகாந்த் பேர் இழுக்கும் பொழுது நீங்க உங்களுக்கு தேவைப்படுற நேரத்துல நீங்க இழுத்துக்கோங்க. ஏன்னா அவர் வந்து எல்லாருக்குமான பொருள், அதை நீங்க எப்ப வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனா பயன்படுத்தும் போது ஒரு மாண்பு இருக்கணும்னு சொல்லியிருக்கோமா இல்லையா? எத்தனை தடவை அதை சொல்லியாச்சு.
இந்த கிளிப்பு பார்த்தீங்களா? இந்த கிளிப்பு தான் நானும் பார்த்தேன். அதுக்கு மேலெல்லாம் அந்த வீடியோ ஃபுல்லாலாம் பார்க்கல. அவன் எவ்வளோ நேரம் பேசியிருக்கான்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த இந்த ஒரு நிமிஷம் பார்த்த கிளிப்பில் I am so happy. ஏன்னு கேட்குறீங்களா? அதாவது அவனுக்கு தளபதியை வந்து தரக்குறைவாக பேசணும், தளபதியை வந்து மட்டப்படுத்தணும் அப்படின்னா அவ்வளோ சந்தோஷம். நான் எந்திரிச்சு வந்து வரிஞ்சு கட்டிட்டு வந்து நிற்பான். ஆனால் அதே ரஜினி யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அவருக்கு வந்து வலிக்குதான். ஏன் உனக்கு வந்தால் மட்டும் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி. ஸோ இந்த வீடியோவில் இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பா நம்பி welcome to Vijay meeting, welcome to another video. So என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் அப்படியே ஜாலியாக தான் போகுது, ஓகேங்களா? ஏன்னா வச்சு செய்யலாம்ல இவனை. இந்த நா நாதாரி ஆனால் ஒன்று சொல்லிட்டான். ஏன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரஜினி அவர்கள் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியாக யார் வேணால் எடுத்து என்ன வேணால் பண்ணலாமா, வாக்குமூலம் கொடுத்துருச்சு. அந்த கிளிப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஓகேங்களா? So once is approved is a property, நம்ம வந்து இனி ஒன்லி டேமேஜிங் தான், அதை பண்ண வேண்டியதான். ஸோ அதனால் வந்து எடுத்து வச்சு பண்ண போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவன் வந்து இந்த ட்விட்டர் பக்கத்துலேயும் சரி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தை வந்து பயங்கர வன்மமாக திட்டிகிட்டு இருக்கான், எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ என்ன விஷயம் இதில் வந்து ரஞ்சித் அவர்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க, ரஜினி பற்றி தப்பாக பேசலை, ரஜினி பற்றி தரக்குறைவாக எதுவுமே சொல்லலை. அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு இங்கிலீஷில், தெலுங்கு அண்டு இந்த பொலிட்டிக்ஸை பற்றி ஒரு கேள்வி கேட்கும்போது தலித், அதாவது தலித் ஓகேங்களா, ஆக்சுவலி தலித் அந்த இதை வந்து கேள்வி கேட்கும்போது அவர் ரஜினியோட ஒப்பீனியன் நீங்கள் என்ன இது பார்க்குறீங்க போது அதுக்கு என்ன பதில் சொல்கிறது நம்ம இப்போ? ஐயோ இந்த ஆள் தான் எல்லாத்தையும் ஏடாவடம் பண்ணி வச்சிருக்காங்க, எப்படி நம்ம சப்போர்ட்டாக பேச முடியும்னு சொல்லிட்டு அந்த சிரிப்புலேயே அவ்வளோ இருக்குது. இதுதான் இப்போ அவனுக்கு சமகாண்டு. ஏன்னு வச்சுங்க, தலித்து அந்த கம்யூனிட்டிக்கு அகெனிஸ்டாக தான் ரஜினி அவர்களுடைய எல்லா ஸ்டெப்புமே இருந்திருக்கு. அதை வந்து நம்ம இப்போ லிஸ்ட் அவுட் பண்ணலாம். இப்படி வருவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ரஞ்சித் அவர்கள் வந்து ரஜினியை வச்சு படம் எடுக்கிறார், ஓகேங்களா? இவன் என்ன சொல்லுவான் அந்த சத்யன் ராமசாமி, ரஜினியை வச்சு யாராவது படம் எடுத்தாங்கன்னா அந்த டேரக்டருக்கு ரஜினி தான் வாழ்க்கை கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுவான் இந்த பொட்டங்கான. பட் உண்மையான ஃபேக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ரஜினிக்கு வாழ்வு கொடுத்தது வந்து ரஞ்சித் தான். ஏன்னா அட்டகத்தி மாதிரி ஒரு படம், அப்புறம் மெட்ராஸ் மாதிரி ஒரு படத்தை எடுத்து ஹிட் ஆகிட்டு தன்னை ப்ரூவ் பண்ணிட்டு ஒரு டேரக்டரை ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் தான் கபாலின்ற ஒரு படத்தை வந்து கொடுத்தாப்புல. ஸோ ரஜினியோட கம்பேக் படம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம கபாலியை தான் சொல்லணும். மற்ற அதுக்கு முன்னாடி வந்து லிங்கா படமாக இருக்கலாம், கோச்சடையான் படம் எல்லாமே. அச கோச்சடையான்லாம் படமே கிடையாது, செம்ம அடி. லிங்கா வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது கபாலியில் தான் அந்த ஒரு டைலாகே இருக்குது. அந்த மாஸ் டைலாக் வச்சதே வந்து ரஞ்சித் தான் வச்சாப்புல. அதுக்கு வந்து சந்தோஷ் நாராயண மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அந்த டைலாக் தான் உங்களுக்கு தெரியுமே, வந்துட்டேன்னு சொல்லி இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு எப்படி போனேன்னு அதே மாதிரி வந்துட்டேன்னு சொல்லி ஒரு டைலாக் ஒன்று பாருங்க. ஸோ அப்படி ஒரு டைலாக் கொடுத்து கபாலியில் தான் தன்னை ஒரு எப்படி சொல்கிறது மட்டமான ஒருத்தராக வந்து நம்ம நினச்சக்கூடாது, நான் வந்து உங்கள் முன்னாடி உட்கார வேண்டாம், சோட்டு சுட்டு போட வேண்டான்ற மாதிரி வசனங்கள்லாம் வச்சு ரஜினியை வந்து அந்த சமூகத்தின் ஒருத்தராக பிரதிபலித்து அந்த படத்தை எடுத்திருந்தாப்புல ரஞ்சித். ஸோ ரஞ்சித்துடைய படங்கள் எல்லாமே அவருடைய சமூகத்தை சார்ந்து அந்த சமூகத்தை ஒடுக்கப்பட்ட சமூகத்தை மக்கள், மேலாதிக்க மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் படம் எடுப்பார். எனக்கு அவருடைய படங்களில் வந்து பல கருத்து வேறுபாடு இருக்குது. நானே வந்து ரஞ்சித் இப்படி எடுக்கிறீங்க, இந்த மாதிரி எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் அந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள் அது நம்ம வந்து படத்தில் வந்து நம்ம சொல்கிறோம், இதை வந்து நீங்கள் செய்யாதீங்க, இதை நீங்கள் வேறு மாதிரி மோட்டிவேட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோமே ஒழிய, பட் இருந்தாலும் அவருடைய செயலை அவர் ஒன்று பண்ணுறாரு. ஸோ அதை தான் வந்து அந்த கபாலி படத்துலையும் பண்ணியிருந்தார். அந்த படம் நல்ல ஹிட் ஆயிடுச்சு, நல்ல வசூலையும் பயங்கர ஹிட்டு. அதுக்கப்புறமா தான் அடுத்தடுத்து ரஜினிக்கு வந்து படங்கள் வந்து வர ஸ்டார்ட் ஆச்சு. பட் கபாலி ஓடின மாதிரி காலா ஓடலை ஏன் அப்படின்ற ஒரு இடம், இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அப்போ தான் அப்போ கூட ரஞ்சித் வந்து வந்து ரஜினி அவர்களை புரிஞ்சிக்கல. எப்போ புரிஞ்சுக்கிறாரு? இப்போ ரீசெண்ட் டேஸில் இந்த அயோத்தியில் போய் காலில் விழுந்து வச்சதுக்கப்புறமா தான் ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு சில விஷயத்தை புரிஞ்சுக்கிறார். கபாலி ரிலீஸுக்கு அப்புறமா தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி சம்பவத்தை பற்றி பேசின விஷயமா இருக்கட்டும், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தலித் சமூகத்துக்கு ஆதரவு இல்லாமல் சி என்னது வேற ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வந்தாங்க, அதுக்கு வந்து இவர் சப்போர்ட் பண்ணார். சிஏஏக்கு இப்போ இவர் சப்போர்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி ராமர் கோயிலுக்கு போகிறாரு. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே யார் யார் சங்கராச்சாரியார் கூட போகாத ராமர் கோயிலுக்கு இவர் போகிறாரு. ஸோ இப்படி பல விஷயங்களை வந்து ரஜினி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கபாலி படம் ரிலீஸ் ஆகி அதில் இருந்து வந்ததுக்கப்புறமா தான் நடிக்கிறார். இந்த தூத்துக்குடி சம்பவத்துக்கு அப்புறமா தான் அந்த காலா படம் ரிலீஸ் ஆகுது. காலா செம்மாட்டி வாங்குது. தமிழர்களை வந்து அசிங்கமாக பேசிட்டாரு, ஏன்னா என்னது என்னமோ ஆளுங்கள்ல அயோக்கியர்களா தீவிரவாதிகளா இன்னொன்று சொல்லி ஊடுருவிட்டாங்க அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்தாப்புல. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு தான் மக்கள் கொந்தளிச்சு காலாவை ஒட்டுமொத்தமாக போட்டு நசுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ஆள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு இனி நமக்கு இந்த ஏரியா செட் ஆகாது, நம்ம நம்ம ட்ராக்கே போகணும்னு சொல்லிட்டு போய் தான் அவர் பேட்டை கோட்டை கீட்டைன்னு அப்படி போய் நடிக்க ஆரம்பிச்சார். ஓகேங்களா? ஸோ அதனால் அதில் போயிட்டு இப்போ வர்றாரு திருப்பி வேட்டையன் படத்தில் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல சார், அதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். ஸோ இப்படி ரஜினி உட்காந்துருந்தப்ப ரஞ்சித் தான் உண்மையை சொல்ல போனால் ரஜினிக்கு வாழ்வு கொடுத்தாரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இன்னைக்கு ரஜினி அவர்களுடைய கருத்து வந்து அவர் உடன்பாடு இல்லை அப்படின்னா அதை மறுக்கிறதுக்கு அவருக்கு எல்லா வகையிலையுமே உரிமை இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா எப்படி சொல்கிறது, அஃப்கோர்ஸ் இந்தியாவில் வந்து பேச்சுரிமை இருக்குது, நம்மளுடைய கருத்துக்களை நம்ம வந்து சொல்லலாம். அப்படின்னும் போது ரஜினி அவர்களுடைய உண்மையான முகம் என்ன? நடிகரை நடிகரை நடிகராக தான் பார்க்கணும். ஒரு நடிகரை அப்படி நடி நடிப்பில் என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் நிஜத்துலையும் செய்வாங்கன்னா அதுக்கு ரஜினிகாந்த் ஆள் கிடையாது. அதை தான் வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அதை வந்து ரஞ்சித் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டனால தான் இன்றைக்கி அந்த நக்கல் சிரிப்பு. ஏன்னு வச்சுக்கோங்க, ரஜினி அவர்கள் தான் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக அரசியலுக்குள்ள வர்றேன், அரசியல் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தொண்டர்களை தொண்டர்களை ரசிகர்களை வந்து ஏமாற்றி அவங்கள வந்து நல்லது செய்யணும், ரஜினி பேரில் வந்து மக்களுக்கு நல்லது செய்ய சொல்லி அதை செய்ய சொல்லி அவங்க சொந்த காசை போட்டு செஞ்சு சீரழிஞ்சு நாசமாக போயிட்டான். ஆனால் கடைசி வரைக்கும் இவர் அரசியலுக்குள்ள வரல. பேருக்கு வந்தார், கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பித்தார், தமிழர் மணி எட்டா செயலாளரை போட்டார், ஒரு பதினஞ்சு நாள் திரும்பி இழுத்து முட்டு போயிட்டார். ஸோ இப்படி ரஜினி அவர்கள் வந்து எந்த விஷயத்தையுமே வந்து அவருக்கு என்ன தேவையோ அதை அந்த டயத்தில் செய்கிற ஒரு மனிதர். அது மாதிரி தலித் சமூகத்தை அப்படின்றது வந்து அவர் படங்களில் கூட பெருசாக வந்து நம்ம வந்து காமிச்சிரு காமிக்க மாட்டாங்க. அப்படியே காமிச்சா கூட என்ன, ஏழை மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி காட்டுவாங்க. ஸோ அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, ஏழை மக்கள் வந்து அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், வசதியாக இருக்கவங்க வந்து இந்த சமூகத்தை சார்ந்தவங்க அப்படின்ற ஒரு கணக்கு தான் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் படங்கள் வந்து நடிச்சிட்டு இருப்பார். பட் இருந்தாலும் இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னும் போது இதை வந்து உன்னால் தாங்கிக்க முடியல, யார் உனக்கண்ணால உன்னால் தாங்கிக்க முடியல அப்படின்னா அப்போ நீ மற்ற நடிகர்களை பற்றி விமர்சனம் பண்ணவே கூடாது. அதற்கு உனக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா இதில் வந்து Ranjith அவர்கள் ஏதோ ஒன்று சொல்லியிருந்தா இல்லை அவருக்கு அகேன்ஸ்ட் ஏதாவது பேசியிருந்தா கூட சரி இதெல்லாம் சொல்லியிருக்க கூடாதுன்னு நினைக்கலாம். It's just smile, அதான் ஒரு சிரிப்பில் நோகடிச்சுட்டு போகிற விஷயம். ஸோ நான் இந்த ஆக்சுவலி இந்த விஷயத்தை வந்து பேச வேண்டாம்னு நினச்சேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ரஜினி அவர்கள் வந்து ஆல்ரெடி பல டிப்ரெஷனில் இருக்கார் இப்போ. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அஃப்கோர்ஸ் தனுஷ் ஐஸ்வர்யாவுடைய விவாகரத்து பிரச்சனை. ஸோ அந்த பிரச்சனையில் மிகப்பெரிய ஒரு டிப்ரெஷனில் இருக்கக்கூடும் அந்த மனிதர். வயசாகி போச்சு, என்ன பண்ண சொல்கிறீங்க இந்த டயத்தில்? இப்போ தனுஷ் ஆல்ரெடி ரெண்டாவது மக டைவர்ஸ் ஆகி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிச்சு. இப்போ இந்த டயத்தில் இவங்க டைவர்ஸ் ஆகி மூ மூத்த மக இன்னொரு கல்யாணம் பண்ணிச்சுன்னா வச்சுச்சுன்னா உன்னால் உன் வீட்டையே பார்க்க முடியல, நீ நாட்டை பார்க்க வந்துட்டியான்னு காரி துப்ப மாட்டாங்க அப்படின்ற பயம் அவங்களுக்குள்ள இருக்க தானே செய்யும். ஸோ இந்த மாதிரி பல ப்ரெஷரில் அந்த மனுஷன் இருக்கும்போது நம்ம இதெல்லாம் பற்றி பேச வேணாம்னு நினச்சேன். நான் நான் இந்த மாதிரி விஷயங்களில் அவரை பற்றி எதுவும் பேச வேணாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த நாய் இந்த வீடியோ பார்த்தா என்னால் பேசாமல் இருக்க முடியல. அவனுடைய ஆதங்கத்தை இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த சந்தோஷத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ மற்றபடி நம்ம ரஜினி அவர்கள் வந்து மட்டப்படுத்தணுமோ, ரஜினி அவர்கள் வந்து அதை செய்யணும் கிடையாது. ரஜினி அவர்கள் அவருடைய விஷயத்தில் தெளிவாக இருக்காரா, அவருக்கு என்னென்ன செய்யணும்னு பிடிக்குதோ அதை செய்கிறார், செஞ்சுட்டு போட்டும், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த போர்வையில் இருந்து மக்களை ஏமாற்றுறது தான் நம்ம வந்து இங்கே விமர்சிக்கிறோமே ஒழிய, அதை புரிஞ்சுக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, ஆட்டோமேட்டிக்காக அவரை விட்டு விலகி வராங்க. புரிஞ்சிக்காதவங்க என்ன பண்ணுறாங்க, பிரச்சனை கிடையாது. அவரால் பயனடையணும், அவரால் படம் எடுக்கணும், அவரால் சில விஷயம் நடக்கணும்னா அதை செய்ய போகிறாங்க. அது வந்து அதில் மாற்றுக்கிறது கிடையாது, ஏன்னா அது தொழில். பட் கருத்து அப்படின்றது அது வேறு. இந்த இடத்துல கருத்து வேறுபாடு தான் இருக்குது. Ranjith அவர்களுடைய கருத்து வேறுபாடும் ரஜினி அவர்களுடைய கருத்து வேறுபாடும் வேறு வேறு மாதிரி இருக்கும்போது அதை ஒத்துக்கிட்டு ஒத்துக்கிட்டு போ, இல்லை ஒத்துக்கலைன்னா சரி அது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ நினச்சிட்டு போயிடு. அதை விட்டுட்டு நீ ரஜினி அவர்கள் வந்து விமர்சனமே பண்ணக்கூடாது, அவர் எல்லாமே கரெக்டாக தான் செய்கிறாரு அப்படின்னு சொன்னேன்னா அதை ஒத்துக்க முடியும்? அது ஒத்துக்க முடியாது. அப்போ நாங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்து முன் வைக்கிறது வழக்கம் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இப்போ நான் உங்ககிட்ட பதிவு பண்ண ஆசைப்பட்டேன். ஸோ அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். And signing off, see all, take care, bye.